தனியார் பள்ளியில.
தனியார் க நிறுவனம் காப்பகம், சரிங்களா?
ம் ம்
அது வந்து இத்தனைக்கும் கிறிஸ்டின் மிஷினரிஸ் அங்க சொல்லி அந்த இடத்துல சொல்றப்ப அந்த பையனை சாகுடான்னு சொல்லி தூண்டுதல் படுத்தி அந்த பையன் அரளிய சாப்பிட்டு பள்ளியில போய் வாந்தி எடுத்து அதை மறைச்சி எங்க வீட்டுக்கு திருட்டுத்தனமா அனுப்பி திருட்டுத்தனமா அனுப்புன என் குழந்தையுடைய டீட்டெயிலை மறைச்சி ஒத்த ரூபா அவருக்கு போட்டு விட்டு ஜிபேல போட்டு விட்டு அந்த காசுல என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு காசு கொடுத்து என்னால மாற முடியாது, அதனால நான் நீதித்துறையை கை கைப்பிடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. உடனே அதையும் வந்து என்ன கேட்குறாங்க, நீங்க எப்படி ஒத்த ரூபா அனுப்புவீங்கன்னு. ஆஹ் குழந்தைங்க ஒரு பதினேழு குழந்தைங்க படிக்கிறாங்க. அங்க sexual abuse, குழந்தைங்களுக்குள்ள குழந்தைங்க, குழந்தைகளோட காப்பாளர் கிச்சன் அம்மா கூட செக்ஸ். எப்படி குழந்தைங்க பாக்குற மாதிரியே. டிசம்பர்ல நிக்கிற அந்த பொண்ணு, அவளுக்கு எப்படியும் மார்ச்சுக்குள்ள வரும். அதுல அட்டண்டன்ஸ ஸ்டாப் பண்ணிருக்கு அந்த கல்லூரி நிர்வாகம். ஒரு கல்லூரி நிர்வாகம் அட்டண்டன்ஸ ஸ்டாப் பண்ணுதுன்றப்போ நீதிமன்ற தீர்ப்பை அவமானப்படுத்துனாங்களா இல்ல முதல்வர் மேல இருக்கக்கூடிய பயம் போயிடுச்சா? ஏன் அந்த வார்த்தையை சொன்னா, நீ மாநிலத்துல வச்சிருக்க, மத்தியத்துல வைக்கல, நீ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வச்சு காலேஜ் நடத்தல, ஏன் தமிழ்நாட்டு ஸ்டேட்ல வச்சு நீ காலேஜ் நடத்தல, ஏன் ஸ்டேட்டோட கண்ட்ரோல வந்து நீ நடந்துக்க முடியலன்னா நீ என்ன இதை விளக்கண மாதிரி? குருநானா காலேஜ், அவளும் ஒரு ஸ்டூடெண்ட் தான், குழந்தை பருவத்துல இருந்து இப்பதான் மேஜராகி படிக்கிறான். குருநானா காலேஜில் நடக்கிற கொடுமை தெரியுங்களா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சமூக சேவகர் பத்திரிகையாளர் கயல் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்க கூட இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஒரு சமூக சேவகரா இருக்கீங்க, அப்புறம் பத்திரிகையாளரா இருக்கீங்க. இப்போ ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன மாதிரியான வகையில உங்களோட பயணங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லிருங்க.
பத்திரிகையாளர்னா உண்மைகளை வெளிப்படுத்துறது, சமூக ஆர்வலர்னா ஒரு குற்றத்தை வந்து எதிர்த்து நின்று போராடுறது. ரெண்டுமே மனிதர்கள் தானே செய்கிறோம். அப்போ நான் மனிதர் தானே, அப்போ அதை செய்கிறதுல எனக்கு ஒரு கஷ்டம் மாதிரி இல்லைம்மா. ஸோ அந்த ஒர்க்கை நான் வந்து ரொம்ப லவ்வபுளாக செஞ்சிட்ருக்கேன்.
நிறைய பயணம், இந்த பயணத்துல நிறைய விஷயங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து ரொம்பவே உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்க மேம்?
நான் சமூகத்துலேயும் சரி பத்திரிகை துறையிலையும் தாக்கப்படுற நிறைய விஷயத்தில் ரொம்ப அழுததே, இன்றைக்கும் அழுகக்கூடிய விஷயம் என்னென்னா குழந்தைகள், பெண்கள். பெண்களில் நிறைய விஷயம் நடக்குது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கேட்ட கேள்வியில் சொல்லணும்னா குழந்தைகளை பற்றி தான் சொல்லணும். குழந்தைகளில் வந்து முக்கியமாக வந்து sexual abuse ஆகுறாங்க, மன ரீதியாக பிரச்சனை நடக்குது. பெற்றோர்கள் கிட்ட சில தவறுகளால், பெற்றோர்களுடைய தவறுகளால் ஒரு குழந்தையோட வாழ்க்கை எப்படியெல்லாம் ஸ்பாயில் ஆகுது. இன்னைக்கு வந்து குழந்தைகள் காப்பகம் இருக்குது, அந்த காப்பகத்தில் என்ன மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் வச்சு எடுக்கிறப்போ சொந்தமாக நானே பாதிக்கப்பட்டேன். அதையும் வச்சு வெளியில் கொடுக்குறப்போ, ஒரு பத்திரிகையாளராக வெளியில் கொடுக்குறப்ப கூட நிறைய விஷயங்கள் ஜெயிக்க முடியாமல் கஷ்டப்பட்டப்போ, நான் அதை எந்த அளவுக்கு எங்கெல்லாம் போகணுமோ, ஹையர் அத்தாரிட்டிஸ் எங்கெல்லாம் போகணுமோ அதெல்லாம் வச்சு கடவுள் புண்ணியத்தில் ஒரு ரெண்டு காப்பகத்தை இழுத்து மூடிட்டேன்.
நீங்க
அரசாங்கத்தோட சப்போர்ட்டோட. திருச்சியில் ஒரு காப்பகம், சென்னையில் அசோக் நகர் ஒரு காப்பகத்தை. ஏன் அந்த காப்பகத்தை இழுத்து மூடுனேன் அப்படின்னா, திருச்சியில் வந்து என்னுடைய ரெண்டு குழந்தைகள ஒரு பையன் வந்து படிக்கிறான். படிக்கிற இடத்துல ஃபீஸ் கட்ட முடியல. அந்த இடத்துல வந்து குழந்தைகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ அம்மா வேற மாதிரி இது பண்ணி கூட ஃபீஸை கட்டலாமே அப்படின்னு தவறான வார்த்தையை சொல்லி, தனியார் க நிறுவனம் காப்பகம் சரிங்களா, அது வந்து இத்தனைக்கும் கிறிஸ்டின் மிஷினரிஸ் அங்கே சொல்லி, அந்த இடத்துல சொல்கிறப்ப அந்த பையனை சாகுடான்னு சொல்லி தூண்டுதல் படுத்தி, அந்த பையன் அரளிய சாப்பிட்டு பள்ளியில போய் வாந்தி எடுத்து அதை மறைச்சி எங்க வீட்டுக்கு திருட்டுத்தனமா அனுப்பி, திருட்டுத்தனமா அனுப்புன என் குழந்தையுடைய டீட்டெயிலை மறைச்சி பையன் காணாம போயிட்டான்ட்டாங்க.
தனியார் பள்ளியில ம் ம்
மறுநாள் சமூக ஆர்வலர் ரெண்டு மூணு பேரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு நாங்கள் அங்கே போனோம். போய் ஃபாதரை பார்த்து பேசுகிறப்போ அவரு, ஆ நீ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இப்படிலாம் பண்ணால் அப்படிதான் பேசுவாங்க, சரி சரி மன்னிச்சு விட்றேன், போய் பையனை போய் படிக்க வை. போனால் என் காலில் உழுடினா, நான் கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல் அண்டு ரொம்ப டிசிப்ளின் எதிர்பார்ப்பேன். அவங்ககிட்ட காலில் விழணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு முடியாதுன்னு அங்கேயே வாக்கு வந்தோம். உடனே என்ன பண்ணா கேட்டெல்லாம் இழுத்து போட்டு அராஜகம். அவன் என்னை கத்த, நான் அவனை கத்த, ஒரு கட்டத்தில் வந்து அவன் என்னை அடிக்கிற மாதிரி வர, நான் அவனை அடிச்சு போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து சமரசம் என்ன பேசுகிறாங்க, கேஸ் ஃபைல் பண்ண மாட்டேன்றாங்க. நீ கேஸ் ஃபைல் பண்ணல இந்த இடத்த விட்டு நான் கிளம்ப மாட்டேன், உன்னால என்ன முடியுமோ பண்ணுனேன். முதல் ட்ரிப்பு திருச்சியில் எல்லா செய்தியிலையுமே வெளியில் வந்தது, ஒரு ஏழாவது படிக்கிற மாணவன் சூசைடு அட்டன் பண்ண காரணமானவங்க யாருன்னு. அந்த செய்தியை கோர்ட்டு படிவாசலை கொண்டு போனேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எஃப்ஐஆர் வாங்குறது கஷ்டம், சிஎஸ்ஆர் வாங்குறது கஷ்டம், நீதிமன்றம் போகிறது அதை விட கஷ்டம். என் வாழ்க்கையே முடிஞ்சிரும் ஒரு குற்றத்தில். ஆனால் நான் நீதிமன்றம் வரையும் போய் என் கேஸை கிறிஸ்டின் மிஷினரிஸில் என்ன பண்ணாங்க தெரியுங்களா, ஒன்றுமே இல்லாமாக்கி.
எத்தனாவது வருஷத்துல நடந்தது இது?
என்ன ஒரு இப்போ வந்து அவன் ஏழாவது படித்தான், இப்போ வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சரிங்களா, ஆறு ஏழு வருஷம் ஆகுது இந்த பிரச்சனையெல்லாம். ஸோ அன்னைக்கு தாக்கத்தை ரொம்ப எனக்கு ஏற்பட்டப்போ கல்லூரிகளில் இந்த சாரி இந்த ஹாஸ்டலில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து மிகப்பெரிய அளவில் போராடினப்போ அந்த காப்பத்தை இழுத்து மூடிட்டாங்க. ஆனால் காப்பகத்தை இழுத்து மூடினது சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு தெரியாது, நான் போராடினேன். ஆனால் அதை இழுத்து மூடினது யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்ற ஒரு விஷயம் வரும், பரவலாக பேசும் பொருளாக நான் மாறிட்டேன். பேசும் பொருளாக மாறி அதுக்கப்புறமா என்னோட செய்திகள் அப்படியே தான் போயிட்டு இருந்தது. அதுக்கடுத்து குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் எடுக்கிறப்போ நிறைய குழந்தைகளுடைய விஷயத்த வந்து நேரடியாக மாவட்ட கலெக்டரு எஸ்பி ஆஃபீஸில் பேசுறது. இப்போ ஒரு செய்தி எடுத்தோம்னா நம்ம ஃபார்மலாக என்ன பண்ணுவோம், செய்தியை போட்டோமா வெளியில் போயிடுவோம். ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஒரு செய்தி எடுத்தால் அந்த செய்தியில் என்ன தவறுகள் இருக்கோ அந்த தவறுகள் யார்கிட்ட அனுப்புனா ரெமடி கிடைக்குமோ அந்த ரெமடியை எக்ஸ்ட்ரா நிறைய நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரானி ஒர்க்கு பண்ணதுனால தான் எனக்கு நிறைய ஆபத்துகள் வந்து. அதில் என்னாச்சுன்னா, ஒரு காப்பகத்தில் ரெண்டாவது அந்த பிரச்சனை, குழந்தைங்க ஒரு பதினேழு குழந்தைங்க படிக்கிறாங்க. அங்கே sexual abuse, குழந்தைங்களுக்குள்ள குழந்தைங்க, குழந்தைகளோட காப்பாளர் கிச்சன் அம்மா கூட செக்ஸு. எப்படி குழந்தைங்க பார்க்குற மாதிரியே இந்த விஷயத்த புகார் பெட்டியில போட்டு அந்த புகார் பெட்டியோட விஷயத்த எனக்கு வந்து அங்க இருக்கிற அந்த காப்பகம் ஒரு பயங்கரமான திருடன்.
புகார் பெட்டியில போட்ட அந்த ஒரு விஷயம் எப்படி உங்களுக்கு அது கிடைக்குது?
ஏன்னா என் குழந்தை அங்க படிக்குது, பசங்களோட பசங்க பேசிக்கிறப்போ லீவு இது, இந்த லீவு கூட எப்படின்னா கவர்மெண்ட் சொல்லியெல்லாம் இவங்க விடலை, இவங்களுக்கு இவங்களாவே விட்டுக்கிட்டாங்க.
ம் ம்
அந்த காப்பகத்துல நடந்த கொடுமை. ஆனா அந்த காப்பகம் ஒரு நல்ல ஒரு காப்பகமா நடந்த காப்பகம். ஒரு ஒரு காப்பக நிறுவனர் வந்து அவர் மோசமா கொண்டு போயிட்டார். அவர் கொண்டு போனதுல அந்த லெட்ரு வந்து சொல்ல, நான் அந்த லெட்டர்ல போய் புகார் பெட்டியில எடுக்கலாமா? அரசாங்கத்துக்கு ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு கால் பண்ணி ஒன் ஜீரோ நைன் எயிட்ல இருந்து மாவட்ட குழந்தைகள் அலுவலர் பாலகுமார் ஐயா அவர்கள் வந்து அவர் தான் எடுத்தார் லெட்டரை. அந்த லெட்டரை எடுத்து ஸ்டார்டிங்ல இருந்து அவர் பண்ணார் பாருங்க அலப்பற. கடைசியில என்ன ஆச்சு, குழந்தைங்களை மிரட்டப்பட்டு குழந்தையுடைய தாய் ஊரை விட்டே ஓடி போயிட்டாங்க. போலீஸ் மிரட்டுச்சு, குழந்தைகளுடைய நலனை காக்குறேன்னு சொன்ன அரசு அதிகாரிகள் மிரட்டு. ஒரு கட்டத்துக்கு மேல நான் என்ன பண்ணிட்டேன், நேரடியா அமைச்சரை பார்க்க போயிட்டேன். நம்ம எப்பயுமே எந்த தப்பு பண்ணாலும் நேரா அமைச்சருக்கு ஒரு ரிப்போர்ட்.
இல்ல, காப்பாளர்கள் தான் வந்து தவறுதலா குழந்தைங்க முன்னாடி பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. காப்பாளர்கள் பண்ண தப்பு வந்து எப்படி அரசாங்கம் வந்து அதுக்கு துணை போற அளவுக்கு ஆகும்? அப்ப காப்பாளருக்கு ஏதேனும் அரசியல் பலம் இருக்கா?
அதுதான் நடந்தது. காப்பாளர்கள் பண்ண தப்ப குழந்தைங்க எழுதி போட்டாங்க. எழுதி போட்டு அதுல ஒரு பையன் எவிடன்ஸோட கொடுக்கப்பட்ட பையன் தான் மிரட்டப்பட்டான். மிரட்டப்பட்ட பையன் தான் sexual abuse ஆனான். அவனுடைய ஆணுறுப்பும் அவனுடைய மார்பகமும் மிக மோசமான நிலைமையில மாறுச்சின்னு சொல்லி ஒரு தாய் கதர்ன ஆடியோவை மாவட்ட கலெக்டருக்கும் நம்ம ஏசி ஆல்ரின் சாருன்னு சொல்லிட்டு நம்ம அசோக் நகர்ல இருக்காரு, அவருக்கும் டிசி வந்து டி நகர் டிசிக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட் கமிஷனர் டிஜிபி எல்லாருக்கும் அனுப்பிச்சேன். ஆனா என்ன நடந்தது? ஒண்ணுமே இல்லை. இதுல ரொம்ப நான் ப்ரெஷர் ஹையர் அத்தாரிட்டிக்கு கொடுக்க கொடுக்க என்ன பண்ணாங்க, பதினேழு குழந்தையில என்கிட்ட அஞ்சு குழந்தைங்க கண்ட்ரோல்ல இருந்தது. இன் அஞ்சு குழந்தையும் உடைச்சாங்க. பெத்தவங்கக்கிட்ட குழந்தைங்க பண்ற தப்பை சொல்லி பெத்தவங்களை மிரட்டி, ஏன்னா எல்லாரும் சிங்கிள் பேரண்ட்டு தான், மிரட்டி அந்த குழந்தைங்களோட இருந்து அந்த குழந்தைங்களுக்கு நான் நல்லது செய்றேன், நீ அந்த அவ வந்து எங்களை ரொம்ப நெருக்கிறா அப்படின்னு எது கவர்மெண்டே பேரண்ட் கிட்ட வந்து அந்த மாதிரி எல்லாம் பேசுன நிகழ்வெல்லாம் நடந்தது. இப்படிலாம் நடந்து
இந்த கவர்மெண்டா இல்ல கடந்த கால கவர்மெண்ட்டுங்களா?
அம்மா இதெல்லாம் கரண்ட் நியூஸுமா, இந்த கரண்ட் நியூஸ்ல அந்த மேட்ரு அங்க இழுத்து மூடிட்டோம்.
இல்ல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் சொன்னீங்க.
அது திருச்சி.
அப்ப அந்த கவர்மெண்ட்டும் இதுக்கு உடந்தையா இருக்காங்க, இந்த கவர்மெண்ட்டும் உடந்தையா இருக்காங்க.
ரெண்டு கவர்மெண்ட் தான். என்னை பொறுத்தவரை கவர்மெண்ட்ன்றது எதுக்கு? மக்களுக்கு உதவி பண்ணதானே. முக்கியமா குழந்தைகளை பாதுகாக்க நீங்க வந்து குழந்தைகள் காப்பகம் வச்சிருக்கீங்க. குழந்தைகளுடைய மாவட்டம்னா மாநில குழந்தைகள் நல இயக்குனர்னு ஒருத்தர் இருக்காரு. அதுக்கு முன்னாடி எஸ்சிபிசிஆர்னு ஒன்று இருந்தது, என்சிபிசிஆர்னு இருந்தது. இதெல்லாம் வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் முறையா ஒழுங்கா நடக்குதா? ஏதோ ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்கள கூட்டின்னு வரீங்க, அப்படி மிரட்டுறீங்க, தூக்கி க்ளோஸ் பண்ணிடுறீங்க. உங்க சாகசம் என்ன? உங்க சாகசோடைய ரிப்போர்ட்டை நாங்க கேட்டோம்னா ஏன் கொடுக்க பயப்படுறீங்க? ஒன்றும் இல்லைம்மா, இந்த பிரச்சனையை கையில் எடுத்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி ஐந்து பேர், ராஜ்குமார், சர்ச்சில் ஜோசப், பக்தவாச்சலம், பாஸ்கர், சித்ரா, இவங்க எல்லாரையும் இந்த கமிட்டியில இந்த பிரச்சனைகள் ரொம்ப இதாகப்போ சர்ச்சில் ஜோசப் ஒரு காப்பகத்தை எப்படி நடத்துறாருன்னு எனக்கு தெரிய வரப்போ அதை நான் தொடர்ந்து கேள்வி போட்டு நியூஸா அடிக்கிறோம். நியூஸ் அடிச்சதுக்கு அப்புறம் அவர் அங்க சிக்கிக்கிறாரு. அடுத்து அவர் சைட்ல இருக்க தப்பு, இந்த குழந்தைங்க மேட்டர்ல என் குழந்தைய பாதிப்படைய வைக்கிறாங்க. என் குழந்தைய பாதிப்படைய வைக்கிறப்போ நான் கேட்கறேன், எதுக்காக இதெல்லாம் பண்றப்போ ஏதாவது முன்ன பின்ன பார்த்து செய்யுமா, எல்லாம் பிடிச்சி விட்டுறேன் அப்படின்னு என்கிட்ட கேட்குறேன். நான் என்ன பண்ணேன், ஒத்த ரூபா அவருக்கு போட்டு விட்டு ஜிபேல போட்டு விட்டு அந்த காசுல என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு காசு கொடுத்து என்னால் மாற முடியாது, அதனால நான் நீதித்துறையை கை கைப்பிடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. உடனே அதையும் வந்து என்ன கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ஒத்த ரூபா அனுப்புவீங்கன்னு. நம்ம சென்னை மாவட்ட கலெக்டருக்கு ஒத்த ரூபாயோடைய மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்க மாவட்டத்துல கலப்பு திருமணத்துல எனக்கு எழுதி போட்டப்போ என்கிட்ட பணம் கேட்ட ஆதாரத்தோட மாவட்ட கலெக்டருக்கு அனுப்பி நான் அந்த ஒத்த ரூபாய் அனுப்புனதையும் அவங்களுக்கு கொடுத்தப்போ அவங்கள கூப்பிட்டு என்கொயரி பண்ணாங்க, சத்தம் போட்டாங்க, எல்லாம் நடந்தது. ஆனா என்ன நடந்தது? ஜஸ்ட் என்ன டிரான்ஸ்ஃபர் அது இது தானே நடக்கும். சிவியர் பனிஷ்மெண்ட் எங்கேயாவது கிடைக்குதா? இப்ப ரீசனபிளா என்ன தெரியுங்களா பனிஷ்மெண்ட்டு? டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அதான் ஹையர் பனிஷ்மெண்ட், வேற எதுவும் இல்லை. அப்படி கூப்பிட்டு சத்தம் போட்டு விட்டுருவாங்க, இதுதான் பனிஷ்மெண்ட். அப்ப அவன் எங்க திருந்துவான்? ஸோ இந்த மாதிரி நடக்கிறப்போ இந்த சிடபிள்யூசியை எதிர்த்து நான் ஒரு சிங்கிளா நான் எப்படி ஜெயிக்க முடியும்? அந்த சமயத்துல தான் நேரடியா ஜெயஸ்ரீ மேம், நம்ம அமைச்சர் கீதா ஜீவன் அம்மையாரோட ஸ்பெஷல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய ஜெயஸ்ரீ மேடமை நேரடியாக போய் அவங்கக்கிட்ட எல்லா விஷயமும் சொல்கிறேன். அவங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தெரியுது, எது எது என்னென்ன தப்புன்னு. அந்த தப்புக்கு அவங்க உடனே ஸ்டெப் எடுக்க சொல்கிறாங்க, ஸ்டெப்பு எடுக்கிறாங்க. அந்த ஸ்டெப்பில் அஞ்சு பேர் இருந்த குழுவையே மாற்றி அமைச்சாங்க. இன்னைக்கு வந்து இவங்க சர்வீஸ்லாம் முடிஞ்சதுனால இவங்க வெளியில போறாங்கன்னு சொல்றாங்க. அது அவங்களுக்கு பெருமையா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பொம்பளை புள்ள நம்மளை இத்தனை பேரை ஆட்டி படைச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க அந்த அசிங்கத்தை கடிக்கல. ஆனா என்னுடைய அரசாங்கம் நான் கரெக்டா ஹேண்டில் பண்ணதுனால என் அரசாங்கம் சிடபிள்யூசியுடைய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு இன்னைக்கு. இன்னும் ஆனா ஐந்து மெம்பர்களை புது மெம்பர்களை எடுத்துட்டாங்க. இன்னும் கரண்ட் ப்ரொசீஜருக்கு வரல.
இல்ல, சில முரணா சில முரணான கருத்துக்கள் இருக்குதுல்ல. என்னன்னா கவர்மெண்ட் சரியான நடவடிக்கை எடுக்கல, அவங்களும் துணை போறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் துணை புரிஞ்சாங்க அப்படின்றீங்க. இதுல வந்து நம்ம
கீதா ஜீவன் அம்மையார் துணை புரிஞ்சாங்கன்னு நான் எங்கேயும் பதிவு பண்ணல.
அவங்களோட செக்ரட்டரி
அவங்க கிட்ட நேரடியா போய் இந்த பிரச்சனையை சொல்றப்போ ஜெயஸ்ரீ மேடமை பார்க்க சொல்றாங்க. ஜெயஸ்ரீ அம்மையார் எனக்கு உதவி செஞ்சாங்க, அதனாலதான் இன்னைக்கு சிடபிள்யூசி உடைய கமிட்டி மெம்பர் அஞ்சு பேர் இதாயிருக்காங்க.
அரசு ரீதியா தான்
அஞ்சு பேர்ல ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் ஆயிரு, அவர் வந்து வெளியில போயிருக்காரு பாஸ்கர்ன்றவரு.
இல்ல அரசாங்கம் ரீதியா தானே அவங்களும் வந்து துணை புரிவாங்க.
ஏங்க அரசாங்கத்துலன்னா எல்லாருமே வந்து ஹானஸ்டா ஒர்க் பண்ணா அரசாங்கம் நல்லபடி இன்னைக்கு வல்லரசா போயிடுமே. ஏன் நம்ம வல்லரசா போகவே முடியல?
இல்ல, அப்போ நம்ம வந்து முழுசா அரசாங்கம் கவர்மெண்டோட சப்போர்ட்ல இது நடக்குது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சில அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற சில நபர்களாலதான் இது நடக்குது அப்படின்னு தானே நம்ம சொல்ல முடியும்.
அந்த நபர்களை முகத்திரையை கிழிக்கிறப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஹையஸ்ட் தண்டனை என்ன?
இப்போ உதவி இருக்கிறதும் அரசு அதிகாரி ஒருத்தவங்க தானே.
அரசு அதிகாரியா இருந்தாலும் ஒரு குழந்தை மேல கை வைக்கிறப்போ அதிகாரியா என்ன பண்ணணும் சொல்லுங்க? நீங்க பெண்கள் மேல இருக்கிறத கூட லீகலா நம்ம பார்த்தோம், ஏன்னா அவங்களோட இது வேற. ஆனா ஒரு குழந்தை இளம் பருவம், அரியா பருவம், பெத்தவங்களை பிரிஞ்சு வாழ்க்கையில எந்த இன்பத்தையும் அணி அனுபவிக்காம ஒரு காப்பகத்துல நீங்க கொடுக்கிற சோத்தை தின்னுட்டு, நீங்க அடிக்கிற அடியை வாங்கிக்கிட்டு, உங்க துன்பத்தெல்லாம் தாங்கி உங்க காப்பத்துல நீங்க குழந்தைகளை வச்சு நீங்க என்னென்ன சம்பாதிக்கிறீங்க? வெளிநாட்டு பணம் வருது, கவர்மெண்ட் பணம் வருது, இதை வச்சு எவ்வளோ ஸ்பான்சர் வெளியில வாங்குறீங்க. மக்களோட ஒரு குழந்தைய காட்டி என்னென்ன பண்றாங்கன்றது எனக்கு எல்லாமே தெரியும். இவ்வளோத்தையும் செய்றீங்களா? ஆனா அந்த குழந்தைக்கு நீங்க என்ன செய்றீங்க? ஒரு ட்ரெஸ்ஸு போட்டா உடனே ஒரு கிளிக் எடுத்து உடனே ஒரு சோசியல் மீடியால ஒரு போஸ்ட், ஏன்னா நான் ஒரு குழந்தைக்கு உதவி பண்ணேன் அப்படின்னு. ஏன் அதை போடுற? முதல்ல ஏன் போடுற? ஒரு குழந்தை குழந்தை போட்டோவை ஏன் நீ முதல்ல காட்டுற? அவனுக்கு பதினெட்டு வயசு ஆகுற வரையும் குழந்தை போட்டோ காட்டாதன்னு சட்டம் இருந்தும் எத்தனை இடத்துல வருது? ஒரு ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு விஷயம் செய்யறாங்க, அதை இதா வச்சுக்கணும். குழந்தைங்க போட்டோலாம் நீங்க காட்டுறீங்க, குழந்தைகளை வச்சு பண்றீங்க. இங்க குழந்தைகளை வச்சு வியாபாரம் என்ன நடக்குது? குழந்தைகளுக்கு கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் என்ன நடக்குது? இதெல்லாம் வெளியில பாக்குறப்போ எனக்கு அழுக வருமா வராதா? பத்திரிகையாளரா இல்லை, ஒரு தாயாவே நான் அழுகிறப்போ ரொம்ப அக்ரஸ்டடா போய் எனக்கு தனிப்படை டீமே அமைச்சு கொடுத்தாங்க ஜெயஸ்ரீ மேம். அதுல டிசி, டி நகர் டிசி தனிப்படை அமைச்சு கொடுத்தப்போ இன்ஸ்பெக்டர் அவர்கள் அந்த கேஸை எடுக்க மாட்டேன்னு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், இந்த நியூஸ் எடுக்க மாட்டேன்னாங்க, இந்த என்கொயரி பண்ண மாட்டேன்னாங்க. எவ்வளோ பிரச்சனை நடந்தது தெரியுங்களா? இன்ன வரைக்கும் சொல்கிறேன், அந்த கேஸில் காப்பகத்தை இழுத்து மூடிட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, காப்பகத்தில் இருக்கிற உரிமையாளர்களே எங்களுக்கு வேண்டான்னு சொன்னாங்க. ஏன்னா நான் போட்ட உண்மை. இப்போ அரசாங்கத்தை எதிர்த்து தனி ஒரு பெண்ணா இவ்வளவு செய்தியை நான் செஞ்சிருக்கேன் அப்படின்றப்போ என்னை அழிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இப்ப சொல்றாங்க அவங்களே இழுத்து மூடுனா, நீ ஏன் இழுத்து மூடுன? உன் பக்கம் தப்பு இல்லைன்னா நீ போராடி இருக்கலாமே லீகலா. இத்தனைக்கும் அந்த காப்பகத்தை நடத்துனது ஒரு அட்வொகேட் டீமு, அட்வொகேட்டுக்கு தெரியாத விஷயமா சொல்லுங்க. அப்போ ஹைகோர்ட்ல எனக்கு என்ன பவர் இருக்குன்றதையும் நான் காட்டினாங்க. அப்பதான் அவங்க எல்லாருமே என்னால என்ன சமாளிக்க முடியல, அவங்களால என்னால ச என்னை சமாளிக்க முடியாம, ஏன்னா என்கிட்ட போன்ல பேசினா ரெக்கார்டு, வாட்ஸ்அப்ல பேசினாலும் ரெக்கார்டு, எங்க பேசினாலும் ரெக்கார்டு. மிஞ்சி என்னை ஏதாவது கேட்டான்னு வச்சுக்கோங்க, பழிய நான் அரைஞ்சு தொலைச்சிட்டு வந்துடுவேன். நம்ம எவனுக்கும் பயப்படவும் மாட்டோம். அதனால இந்த குழந்தைங்க விஷயத்துல சக்சஸா ரெண்டாவது காப்பகத்தை இழுத்து மூடிட்டேன்.
இப்போ இந்த அளவுக்கு நீங்க களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கான காரணம் வந்து நீங்களும் சில abuse எல்லாம் தாண்டி வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு நடந்த அந்த தனிப்பட்ட abuse, அந்த ஒரு சம்பவத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சொல்ல முடியாத விஷயம் என்னன்னா, என் கணவர் இறந்தது தான். என் கணவர் இறந்து என் என்னுடைய மனநிலை மாறி என்னுடைய அப்பா அம்மா என் குழந்தைங்கள ஹாஸ்டல்ல சேர்த்தது தான் முதல் தப்பு. ஏன்னா அந்த குழந்தைங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும். என்னுடைய கணவர் வந்து அந்த அளவுக்கு எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப நேசிக்கப்பட்டவர். அதனால அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. ஏன்னா எங்ககிட்ட அவ்வளோ வசதி இல்லை. அதனால என் குழந்தைங்க போய் ஹாஸ்டலில் இருந்ததுனால எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சாங்க. அது எனக்கு வலியா இல்லையா? ஒரு தாயா நான் அனுபவித்த வலியை நான் உள்ளே போய் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறப்போ, என்கொயரி பண்ணுறப்போ நமக்கு பத்திரிக்கை மூலம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த தப்புகளை தட்டி கேட்குறேன். ஒரு தப்பை தட்டி கேட்டால் உடனே வந்து இது பண்ண முடியுமா சொல்லுங்க? ஆனால் என்னைய வந்து ஒரு சில பத்திரிகையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவானுங்கள்லாம் சொல்லுவானுங்க. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டையே கட்டி ஆளும் பத்திரிகை துறைனா நான் தாயா, அரசாங்கத்துக்கே அடையாள அட்டை கொடுக்குற ஒரு பத்திரிகை சங்க தலைவர் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், டிஎஸ்ஆர் சுபாஷ்ன்னு சொல்லலாம். அவனே என்னை எவ்வளோ மிரட்டினான். அவன் மேலேயே எஃப்ஐஆரை போட்டு, சாதாரணமா இல்லைங்க, அவன் மேலேயே எஃப்ஐஆரை போட்டு எவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சு வெளியில வந்தேன். அவரு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில இருக்கக்கூடிய சேர்மனுக்கு அவ்வளோ இணக்கமா உதவி செஞ்சாரு. என்னை பழி வாங்குறதுக்காக சேர்மனை வச்சாரு. சேர்மனுக்கு வேலைக்கு வேலை இன்னைக்கு வெளியில போறதுக்கு காரணமே இவங்கெல்லாம் தான். என்னை எதிர்க்கணும் எதிர்க்கணும்னு சொல்லிட்டு தவறான செயல்பாடுகள்ல அவங்க தான் போனாங்க. நான் போகல. நான் நியாயமா என்ன எவிடன்ஸ் என்ன உண்மைகள் இருக்கோ அதை வச்சுதான் போகணும், சரிங்களா? என்ன ஒரு பெண்ணுன்னு வெளியில வந்தா கற்புன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அந்த கற்பை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு, ஏய் நான் இப்படி தாண்டா உன்னால் என்னடா பண்ண முடியும்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட அவ நெருங்க முடியல. நமக்கு தெரியும் நம்மளுடைய லிமிட்டேஷனு. அந்த மாதிரி வெளியில் வந்தப்போ எனக்கு எவ்வளோ வலியில். இந்த கதையை சொல்லணும்னா நிறைய எபிசோடெல்லாம் சொல்லி எடுக்கலாம். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், என் கதையை சொல்ல இங்கே வரல. எனக்கு தேவை என் குழந்தைகள். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளும் ஒரு தாயாக பார்க்குறப்போ ஒவ்வொரு குழந்தைகளும் abuse ஆகுது. அதில் குழந்தைங்களுடைய உறுப்பு அறுக்கப்படுது. எத்தனை பேருக்கு இது தெரியும்?
எந்த குழந்தைங்களோட உறுப்பு கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
குழந்தைகளுடைய உறுப்பு அறுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சனமாக சொல்லலை, நான் அடுத்த இன்டர்வியூல சொல்கிறேன். ஏன்னா இப்போ மூணாவதா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேன். முதல்வர்கிட்டையும் துணை முதல்வர்களுடைய நாலேஜுக்கு கொண்டு போயிட்டு அண்ணா அறிவாலயத்தில் ஒரு சப்போர்ட்டை எடுத்து இனி அரசாங்க ஊழியர்கள்கிட்ட எல்லார்கிட்டையுமே சொல்லி குழந்தைகள் உறுப்பு எதற்காக அறுக்கப்படுகிறது, குழந்தைகளை செக்ஸுவலாக யார் கொண்டு போகிறாங்க, என்னெல்லாம் பிரச்சனைன்றதை விளக்கமாக எவிடன்ஸோட கொடுத்துருக்கேன். ஏன்னா அரசாங்கம் இப்போ எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஒரு டீமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உளவுத்துறையிலேருந்தும் நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன கேட்குறேன்னா, அரசாங்கம் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சில விஷயங்கள் தவறு தெரியப்படும் பொழுது நல்லது செய்ய வராங்க. ஆனால் ஒரு சில அதிகாரிகளால் அது இதாகுது. முக்கியமாக உளவுத்துறைக்கோ இல்லை காவல்துறைக்கோ நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, குழந்தைகளுடைய முக்கியமான செயல்பாடுகள் யார் எடுக்கிறாங்க? இப்போ வந்து ஒரு காப்பகம் ஒரு குழந்தைய எடுக்குதுன்னா அந்த காப்பகத்தில் சிசிடி ஃபுட்டேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வைக்கணும். First point. ரெண்டாவது, ஃபுட்டு கிளியராக இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது, அவங்களுடைய ஆடை அலங்காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நாலாவது, அவங்க ஒழுக்கத்தன்மையை பார்க்கணும். ஐந்தாவது, அவங்க படிப்பறிவு எப்படி இருக்கணும். எது ஐந்தாவது தான் நான் கொண்டு வரேன், படிப்பறிவு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆறாவது, அவங்க வெளியில் போயிட்டு வராங்கன்னா அந்த இடத்துல அவங்க என்ன சந்திக்கிறாங்க, அவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்லியாக ரேப்போவாக இருக்கக்கூடியதை ஒரு காப்பகம் செய்யணும். நான் நூறு குழந்தை இருக்கு, நான் நூறு குழந்தைகிட்ட நான் ரேப்போவாக இருக்க முடியாது, இந்த குழந்தை இப்படி செய்து அந்த குழந்தை இப்படி செய்து அப்படின்னு சொன்னா உன் காப்பகத்தை இழுத்து மூடுடா, உன்னால முடியலன்னா நீ எது காப்பகம் வச்சு நடத்துற? பத்து குழந்தைய நடத்தினாலும் ஒழுக்கமா நடத்துனா நல்லா இருக்கும். ஏன்னா வருங்கால எம்எல்ஏ, எம்பி, முதல்வர், ஏன் பிரைம் மினிஸ்டரா கூட உருவாக்குற தலைமுறைய நீ கையில வச்சிருக்க. யாரு ஐஏஎஸ்ன்னு சொல்ல முடியும், யாரு ஐபிஎஸ்ன்னு சொல்ல முடியும், யாரு டாக்டர்னு சொல்ல முடியும்? அப்ப நீ ஒரு காப்பகத்துல ஒரு சில குழந்தைகளை கையில எடுக்கிறப்போ நீ எவ்வளவு முக்கியத்துவமா பண்ணணும். அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து ஷெல்டர்ல ஓபன் பண்றீங்க. அந்த ஷெல்டர்ல நடக்கிறதுல அரசாங்கம் கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களா? அப்படி மெயின்டைன் பண்ணியிருந்தா என்னால ரெண்டு ஷெல்டர் ரெண்டு காப்பகத்தை இழுத்து மூட முடியுமா? தனி ஒரு பெண்ணா, எனக்கு பின்னாடி எதுவும் இல்லம்மா தாயி, தனி ஒரு பெண்ணா என் உண்மைத்தன்மைகளுடைய ஆதாரத்தை வச்சுதான் மூடுனேன். பத்திரிகை துறையில எனக்கும் பயங்கர பிரச்சனைகள், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு என்னோட உண்மைத்தன்மையை நேரடி பார்வையா தமிழக முதல்வரே புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யறாரு. என்னுடைய அமைச்சர்கள் உதவி செய்யறாங்க, எதிர்த்தரப்புலையும் எனக்கு உதவி செய்யறாங்க. இப்ப எப்படின்னா எனக்கு ஏடிஎம்கே தான் உதவி செய்யுது, டிஎம்கே தான் உதவி செய்யறாங்க. சத்தியமா எனக்கு அப்படி இல்லை. நான் யார்கிட்ட நின்னாலும் எனக்கு உதவி, பாமக கிட்ட நின்னா உதவி, விசிகா கிட்ட நின்னாலும் உதவி. அதுக்காக விசிகா தப்பு பண்ணாலும் ஓ உதவி செய்யறாங்கன்னு நான் நிக்க மாட்டேன். விசிகா தப்பு பண்ணா விசிகா தப்பு பண்ணுச்சுன்னு சொல்லிடுவேன். அதனால என்னோட கேரக்டர் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இவ இப்படிதான் அப்படின்னு. எனக்கு திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, குழந்தைகள் மேல கை வைக்கிறவன் எவனா இருந்தாலும் அவனுடைய உண்மைத்தன்மைகள் வெளிப்படும் பொழுது அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அரசு அதிகாரிகளாவே இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். காப்பகத்தை வந்து நானே இழுத்து முடிக்கிறேன்னு சொல்லிட்டு போறப்போ அந்த காப்பகத்துக்கு நீங்க சீல் வச்சிருக்கணும். நீங்க சீல் வைக்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன்ல, நீங்க ஏன் சீல் வைக்கல? இதுல இன்னொரு விஷயமும் நான் சொல்றேம்மா. வடசென்னையில ஒரு ஸ்கூலுமா, அந்த ஸ்கூல்ல வந்து பிளஸ் டூ படிக்கிற மாணவன், அவனும் வயசு கம்மி, அவனுடைய படிப்பை கெடுத்தாங்கம்மா. என்சிபிசிஆர் எஸ்சிபிசிஆர் சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவனுடைய எப்படின்னா ஸ்கூல்ல நடந்ததுன்னா அவன் ஃபீஸ் கட்டலை, குழந்தை ஃபீஸ் கட்டலை. குழந்தை வந்து எப்படி ஃபீஸ் கட்டும்? அவனுக்கு என்ன வருமானம் இருக்கும்?
தனியார் பள்ளி, தனியார் பள்ளி அது.
தனியார் பள்ளி, தனியார் பள்ளியில குழந்தை எப்படி ஃபீஸ் கட்டும்? நீ வந்து பேரண்ட்டை என்ன வேணா பண்ணு, குழந்தைகிட்ட உன்னுடைய அராஜகத்தை ஏன் கட்டுற? அந்த இடத்துல ஃபீஸ் கட்டலைன்னு சொல்லி பதினொன்னாவதுல இருந்து கொரோனா பேட்சில் பிளஸ் டூ பாஸ் பண்ணி போட்டு பிளஸ் டூல பாஸ் பண்ணி போன ரிசல்ட்டை கவர்மெண்ட்டுக்கு மறைச்சி அந்த இடத்துல தவறு பண்ணி அந்த தவறுக்கு மிகப்பெரிய அளவுல உடந்தையா இருந்தவங்க தான் சென்னை சிஇஓ கல்வித்துறை முதன்மை கல்வித்துறை அலுவலர். அவருடைய பிஏ பிரியா அம்மையார் அவ்வளோ தப்பு பண்ணாங்க. அவங்க பண்ண தப்பு எவிடன்ஸ் எல்லாம் வெளியில போட்டு அதுக்கப்புறமா குழந்தைய பிளஸ் டூ எக்ஸாம் எழுத வச்சேன். தனி ஒரு பெண்ணா. என்னுடைய சாதனைகளை சொல்ல வரல, இப்பவும் சொல்றேன், என்னோட சாதனைகளை சொல்ல வரல. நான் ஒருத்தி எவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கேன்னு பாருங்க. அந்த குழந்தைய பிளஸ் டூ படிக்க வச்சு பிளஸ் டூ எக்ஸாம் எழுத வச்சு அடுத்த அவனை காலேஜுக்கு சேர்க்கிற வரைக்கும் செஞ்சேன். அதுக்கப்புறம் அவங்க ரூட்டு வேற மாதிரி போச்சு. எனக்கு சில விஷயம் பிடிக்கல, அப்படியே ஒதுங்கிட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு குழந்தை வந்தான். என்ன மேடம் இப்படி ஒரு திரும்ப திரும்ப நம்ம பிரச்சனையை சமாளிக்கிறோமேன்னு வந்துச்சு என்ன, அவ்வளோதான். அவங்க என்கிட்ட பேசுனது எல்லாத்தையும் வெளில போட்டோம். இன்னைக்கு சிஓவுடைய பிஏவா இல்லை, சாதாரண தலைமை ஆசிரியராக இருக்காங்க. இதே அவங்க பிஏவா இருந்தப்போ அவங்க சேர்த்த சொத்தோடைய விவரம் தெரியுமா? அரசாங்கம் இதெல்லாம் எடுக்குமா? ஒரு குழந்தைய வியாபாரமா வச்சு சொத்து சேர்த்த நீங்கெல்லாம் மனித ஜென்மமா சொல்லுங்க? நான் கேட்கறதுல ஒண்ணு கூட இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், சிஇஓ, சென்னை சிஇஓடைய பிஏ பிரியா அவர்கள் எப்பொழுது எங்கு தலைமை ஆசிரியராக மாற்றப்பட்டு உள்ளார் அப்படின்றத நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். ஏன் திருச்சியில ஹாஸ்டலை இழுத்து மூடுனாங்க அப்படின்னு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா தெரியும். ஏன் ஒரு பள்ளி மாணவனுக்கு கொடுமை நடைபெற்று நடக்கிறப்போ கல் அந்த என்ன சொல்றதுன்னா, என்னுடைய என்சிபிசிஆர் வந்து சேர்மன் வந்து குழந்தையுடைய படிப்பை கெடுத்ததுனால அந்த பள்ளிக்கூடத்தை சீல் வைக்க சொன்னாங்க. நீங்க ஏன் அரசு அதிகாரிகள் சீல் வைக்கல? இன்னைக்கு வரை அந்த பள்ளி நிர்வாகம் நடக்குது, தலைமை ஆசிரியர்மான அது இதுன்னு ஃப்ராடுத்தனம் அவ்வளோ நடக்குது. ஏன் நீங்க சீல் வைக்கல? புரியுதுங்களா? லாஸ்டா ஒரு குழந்தைக்கு டிசி பிரச்சனை வந்தது. ரெண்டே நாள், நீ நம்ப மாட்டோமா, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எனக்கு டிசி கொடுத்தாங்க. அதுவும் எவ்வளோ பெரிய காலேஜ் ஸ்கூல் தெரியுமா? அந்த ஸ்கூல்ல யாருமே நின்று கூட பேச முடியாது. அப்படியாப்பட்ட இடத்துல நாற்பத்தெட்டு மணி நேரத்துல டிசியை வாங்கி கொடுத்து, அந்த டிசியை கொடுக்க பிரியாமா நான் காசு கொடுத்தேன்னு சொல்லிருச்சு. அரசு ஊழியர் எதுக்காக காசு தரணும் தனியார் பள்ளிக்கு? நீ ஒரு அரசாங்க அதிகாரின்றதையும் நீ அங்க மறந்துட்டல. அப்ப நீங்க தனியார் நிறுவனத்துல வாங்கக்கூடிய லஞ்சத்துக்கு நீங்க கட்டிட்டீங்க. நான் சொல்ற பாயிண்ட் புரியுதா? அப்போ ஒரு குழந்தையோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? இது எல்லாத்தையும் நான் வெளியில கொண்டு வந்து கொண்டு வந்து என்னால முடிஞ்சதை இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இதுல நான் ஏதாவது சம்பாரிச்சேன்னு கேட்டீங்கன்னா அவமானத்தை சந்திச்சிருக்கேன், எதிரிகளை சம்பாதிச்சிருக்கேன். இன்னைக்கு என் உயிர் நிரந்தரமா இருக்குமான்னு கேட்டா எனக்கே தெரியாது. ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிட்டேன், நான் பிடிச்சது பேனா, என்னைக்கு வேணாலும் அது எனக்கு நல்லதாகவும் கொண்டு போகும் கெட்டதாகவும், எனக்கு அது முக்கியம் இல்லை. ஆனா இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் என் காதுக்கு வரும் உண்மைகளை வைத்து நான் போராடுவேன்னு சொல்லிட்டு தான் வந்தம்மா. அதுல குருநானா காலேஜ், அவளும் ஒரு ஸ்டூடெண்ட் தான், குழந்தை பருவத்திலேருந்து இப்பதான் மேஜராகி படிக்கிறான். குருநானா காலேஜில் நடக்கிற கொடுமை தெரியுங்களா உங்களுக்கு? ரீசண்டாக வந்து குருநானா காலேஜில் பாய்சன் சாப்பிட்டு அந்த பொண்ணு படுத்துருச்சுன்னு சொல்லி இருந்துச்சு.
இங்க டி நகர்ல இருக்கக்கூடிய காலேஜுங்களா?
வேளச்சேரி வேளச்சேரி அந்த குருநானா காலேஜோடைய லிஸ்ட்டு முதல் முதல்ல நைட்டு ப பன்னெண்டரை ரெண்டு மணி வரையும் நியூஸ் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. நியூஸ் யாருமே போடலம்மா. எனக்கு எங்கள் எடிட்டர் வந்து சொல்கிறாரு, குருநானக் காலேஜ் சொன்னதுமே நான் அந்த நியூஸை காலையில் ப்ரெஸ் மீட்டை மட்டும்தான் தட்டுறேன். அதுக்கப்புறமா எல்லார்ட்டையும் கேட்கவும் இது பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் நியூஸ் போடுறாங்க. ஆனால் அதோடைய எவிடன்ஸ் எல்லாம் நான் எடுக்கிறப்போ அவங்க அம்மாட்ட நான் சொல்லிட்டேன், அம்மா நீங்கள் லீகலாக பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நாங்கள் பண்ணுவோம். அவங்க லீகலாக போனாங்க, கோர்ட்டு மூலியமாக பொண்ணு எக்ஸாம் எழுதணும்னு எக்ஸாம் எழுத வச்சாங்க. ஆனால் லாஸ்ட்டு செமஸ்டர் ஆறு மாத படிப்பில் இன்னைக்கு டிசம்பரில் நிற்கிறா அந்த பொண்ணு. அவளுக்கு எப்படியும் மார்ச்சுக்குள்ளே வரும். அதுல அட்டண்டன்ஸை ஸ்டாப் பண்ணியிருக்கு அந்த கல்லூரி நிர்வாகம். ஒரு கல்லூரி நிர்வாகம் அட்டண்டன்ஸை ஸ்டாப் பண்ணுதுன்றப்போ நீதிமன்ற தீர்ப்பை அவமானப்படுத்துனாங்களா, இல்ல முதல்வர் மேல இருக்கக்கூடிய பயம் போயிடுச்சா? ஏன் அந்த வார்த்தையை சொல்றா? நீ மாநிலத்துல வச்சிருக்க, மத்தியத்துல வைக்கல. நீ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வச்சு காலேஜ் நடத்தல, ஏன் தமிழ்நாட்டு ஸ்டேட்ல வச்சு நீ காலேஜ் நடத்துற, ஏன் ஸ்டேட்டோட கண்ட்ரோல வந்து நீ நடந்துக்க முடியலன்னா நீ என்ன இதை விளக்கண மாதிரி சொல்லுங்க. நீ வந்து ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா நீ ஒர்க் பண்ணிருக்க, உனக்கு அவ்வளவு நாலேஜ் இருக்கு. காசை கொடுத்தா எல்லா இடத்துலயும் வந்துருமா? இன்னைக்கு அந்த பொண்ணு நாலு நாளா காலேஜுக்கு போறா, திரும்ப ஒரு போராட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு வழக்கறிஞரை கூட்டிட்டு வந்துட்டாரு, காலேஜில் உட்கார வச்சுட்டாரு. நீ ஏன் நல்லவன் தானே, நீ ஒழுக்கமா தானே உன் காலேஜை கொண்டு போற, எதுக்காக வழக்கறிஞர்? அது உன் தனி பர்சனல் சொல்லிடுவேன். ஆனா ஒரு விசேஷ ஒரு காலேஜ் ப்ரோக்ராமுக்கு மினிஸ்டர் லெவலில் கூப்பிட்டேன். மினிஸ்டர் எங்கள் மினிஸ்டர் வந்தாரா? ஏன்னா என் மினிஸ்டருக்கு தெரியும் நீ தப்பு பண்ணது, ஆனாலும் என் மினிஸ்டர் அவாய்ட் பண்ணிட்டாரு. ஆனா நீ என்ன பண்ண, நீ அட்டண்டன்ஸ்ல கை வைக்கலாமா? ஒரு குழந்தையோட லைஃப் என்ன ஆகுது பார்த்தீங்களா? ஒரு குழந்தை இருபத்தி ஒரு வயசு பூர்த்தி அடையிறதுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை, தாய் மூலியமாவும் பிரச்சனை, தகப்ப மூலியமாவும் பிரச்சனை, சமூகத்திலையும் பிரச்சனை, அரசு அதிகாரிகளிலும் பிரச்சனை, கல்வியிலையும் பிரச்சனை, கல்லூரியிலையும் பிரச்சனை. அப்போ அவனுடைய தலைமுறையை நீங்க என்ன கொண்டு வரீங்க? நீங்க என்னதான் செய்ய போறீங்க? இதோட மட்டும் நிக்கல, எந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை நடந்தது, அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு யார் காரணம், அந்த காரணத்துல மருத்துவர்கள் எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி போச்சு, இதுல யாரெல்லாம் கட்சி தலைவர்கள் இருக்கான்ற விவரத்தோட உங்களுக்கு தரமா.
தொடர்ந்து பேசுவோம் மேம். உங்களோட நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.